அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான சில விஷயங்களை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம முன்னோர்களை பற்றி கொஞ்சம் சுவாரஸ்யமாக போகலாமுங்களா எப்படின்னு நீங்கள் எல்லாம் சொல்லுங்கள். அதாவது முன்னோர்களை பற்றி நாம் இன்றைக்கி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். இந்த ஆதி காலத்தில் முன்னோர்களெல்லாம் எப்படி ரகசியமாக காது பாதுகாப்பு பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறதையும் இன்றைக்கி ஜாதகங்களை பற்றியும் கொஞ்சம் நம்ம இதை பற்றி எல்லாம் கொஞ்சம் பேசலாம். ஆழமான முடக்கு தோஷத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வந்தாங்கன்னா நீங்கள் திசா புத்தி சொல்லிடலாம். இன்றைக்கி திசையில் இன்றைக்கி திசை, இன்றைக்கி புத்தி, இன்றைக்கி அந்தரம், இன்றைக்கி சூட்சமம் வரைக்கும் கம்ப்யூட்டர்லேயே கொடுத்துருக்குது. நீங்கள் இதைத்தான் சொல்ல போகிறீங்க. ஆனால் அந்த முடக்கு தோசை உண்மையாலுமே ஒரு மனிதன் எங்கெல்லாம் போய் முடங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னா நான் உங்களுக்கு அந்த விஷயத்தை உங்களுக்கு வந்து ரொம்ப ரகசியமான விஷயத்தை உங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம். ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வந்தால் இந்த இடத்துல லாக் ஆகிருக்குதுன்னா அந்த லாக்கை எப்படி உடைக்கிறது, அது உங்களுக்கு தெரிஞ்சால் தானே நீங்கள் அந்த இடத்த உடைக்க முடியும். அதுக்கு உங்களுக்கு அந்த விஷயம் உங்களுக்கு தேவையான்னு சொல்லுங்கள்.
கண்டிப்பா தேவைங்க ஐயா.
ம்
ஆமா, கண்டிப்பா தேவை ஐயா. கண்டிப்பா தேவை.
இருக்கிறதுலையே கர்மாவை பற்றி தெரிஞ்சுக்கிறது முடக்கு தோஷத்தில் மட்டும்தான். ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்கிறேங்க. அதாவது நீங்கள் இந்த முடக்கு தோஷத்துடைய பேட்டர்ன் வந்து நீங்களே போட்டு வச்சுருப்பீங்க. அது உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கள். இந்தந்த ராசி முடக்குன்னு சொல்லி ஒரு ராசி கட்டமாட்ட போட்டு இந்தந்த வீட்டில் இந்தந்த நட்சத்திரங்கள் இருந்து முடக்கு அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. கரெக்டுங்களா?
ஆமாங்க ஐயா, நீங்க கிளாஸ்.
ம் ஒரு விஷயத்த ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனேயுமே நீங்கள் எடுத்த உடனே ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வேணால் நான் வேணால் ஒன்று பண்ணுறேன். நீங்கள் ஜாதகத்தில் ஒரு ராசி கட்டம் போடுங்க. இன்றைக்கி முடக்கில் எப்படியெல்லாம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை லாக்காக இருக்குதுங்கிறத நம்ம எடுக்கலாம். ஒரு ராசி கட்டம் மட்டும் போடுங்க. மிதுன லக்னம், ரெண்டில் கேது குரு, நாலில் சந்திரன், கன்னியில் சந்திரன், ஏழில் புதன் சூரியன், எட்டில் ரா. அதாவது மிதுன லக்னம், மிதுன லக்னம் எல்லாருமே கிளாஸ்க்குள்ளே வந்துட்டாங்க இல்லைங்கம்மா?
சரிங்கய்யா. ஐயா இருபத்தி நாலு பேர் வந்திருக்காங்கய்யா.
ஆ இருபத்தி நாலு பேர் வந்தால் ரொம்ப சந்தோஷம். மிதுன லக்னம், கடகத்தில் கேது குரு, கடகத்தில் கேது குரு, நாலில் சந்திரன், ஏழில் சூரியன் புதன், எட்டில் சுக்கிரன் சனி ராகு, பன்னெண்டில் செவ்வாய் மாந்தி.
சரிங்க.
ஏழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று சாயங்காலம் ஆறு மணிக்கு பிறந்திருக்காங்க, கோயமுத்தூர். இந்த ஜாதகம் நீங்கள் வெளியிடக்கூடாது. இது ஜோதிடத்துக்கு உதாரண ஜாதகம். பாதசாரம் கண்டிப்பாக வேணும், கண்டிப்பாக எழுதுங்க. லக்கணம் punarpusam குரு.
குரு குரு புனர்பூசத்துக்கு அதிபதி குரு. சூரியன் பூராடம் சுக்கிரன். கண்டிப்பாக எழுதுங்க, ரெக்கார்டை நம்பாதீங்க. நீங்கள் எழுதுகிற நோட்டு உங்கள் கையிலேயே இருக்கும். லக்கணம் punarpusam குரு, சூரியன் பூராடம் சுக்கிரன், சந்திரன் அஸ்தம் சந்திரன், செவ்வாய் கிருத்திகை சூரியன், புதன் மூலம் கேது, குரு ஆயிலியம் புதன், சுக்கிரன் உத்திராடம் சூரியன், சனி உத்திராடம் சூரியன், ராகு உத்திராடம் சூரியன், கேது பூசம் சனி, மாந்தி ரோகிணி சந்திரன்.
ஐயா செவ்வாய் ஒரு டைம் சொல்லுங்க ஐயா.
செவ்வாய் கிருத்திகை சூரியன். எல்லாரும் எழுதிட்டீங்களாம்மா? சரி.
இன்னொரு டைம் சொன்னீங்கன்னா வெரிஃபை பண்ணிக்குவோம், கரெக்டா எழுதிட்டோமா.
லக்கணம் punarpusam குரு, சூரியன் பூராடம் சுக்கிரன், சந்திரன் அஸ்தம் சந்திரன், செவ்வாய் கிருத்திகை சூரியன், புதன் மூலம் கேது, குரு ஆயிலியம் புதன், சுக்கிரன் உத்திராடம் சூரியன், சனி உத்திராடம் சூரியன், ராகு உத்திராடம் சூரியன், கேது பூசம் சனி, மாந்தி ரோகிணி சந்திரன். சரி, இப்போ இந்த ஜாதகத்தில் தொண்ணூற்றி ஒன்றில் பிறந்துக்கிறாங்கன்னா இவங்களுக்கு வயசு எவ்வளவு இருக்கும்? ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, முப்பத்தி மூணு வயசு முடிஞ்சு முப்பத்தி நாலு.
முப்பத்தி மூணு வயசு மூணு முப்பத்தி நாலு.
ம் இவங்க ஜாதகத்தில் கல்யாணம் ஆயிருச்சு, குடும்பத்தோடு தான் இருக்காங்க. இவங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருக்கும்? இந்த ஜாதகக்காருக்கு வந்த உடனே நீங்கள் என்னென்ன பலாபலன்னு சொல்லுவீங்க? பார்த்த உடனே என்னெல்லாம் தெரியுது? இவங்களுடைய திறமை என்ன? இது எல்லாமே நீங்கள் ஜோசியத்தில் கொண்டு வரணும். இவங்களுக்கு கர்மா எங்கே போய் லாக் ஆகிருக்குது, இதுக்கு சரியான தீர்வு என்ன, பரிகாரங்கள் என்ன, இது எல்லாமே இன்றைக்கி நீங்கள் சொல்லணும். இதை சொன்னீங்கன்னா உண்மையாலுமே ஜோ ஆ பூர்ணியம்மா வணக்கங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
வ வணக்கங்க பூர்ணிமா, வந்துட்டிங்களா?
வணக்கம் ஐயா. இப்பதான் டவர் கிடச்சி வந்தேன் ஐயா.
அப்போ ஆ ஆ ஜாதகம் மட்டும் ஒன்று போட்டிருக்கோம்,
வந்துட்டோம், டவர் இப்பதான் கிடச்சிது. ரெக்கார்டு போட்டிங்களா சார்? ரெக்கார்டு சரி, ரெக்கார்டு ரெக்கார்டு போடுங்க.
ரெக்கார்டு போட்டேன்.
ரெக்கார்டு சரி, ஓகே.
இருந்தாலும் ஜாதகம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுமே.
ஆமாம் சார்.
ஐயா ஐயா இது ஆண் ஜாதகம், பெண் ஜாதகம்?
ம் ஆ பெண் ஜாதகங்க.
ஐயா யாரோ ஒருத்தர் குரூப்ல போட சொல்லிடலாங்க ஐயா. யாரோ ஒருத்தர் எழுதுனது குரூப்ல போட சொல்லிடலாம் விடுங்க. அந்த அம்மாவை எழுதிக்குவாங்க.
அம்மா ஒரு நிமிஷம் பூர்ணிமா, யாரோ ஒருத்தர் யாரோ ஒருத்தர் எழுதி ஃபோட்டோ எடுத்து உள்ளே போட்டுருங்க.
ஓகே,
பூர்ணிமா அந்த ஜாதகமும் பாதசாரம் எழுதுங்க.
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க ஐயா.
ஒரு விஷயம் இருக்குது,
சரிப்பா. ஆ.
அவங்க லேட்டாக வந்திருக்காங்கன்னு நினைக்காதீங்க.
ஐயா இது ஆண் ஜாதகம்.
அவங்கவுங்களுக்கு டவர் கிடைக்கல, அதனால அவங்கவுங்க சிரமப்பட்டு உள்ளே வர்றாங்க. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. அவங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து குரூப்பில் போட்டுருங்களேன்.
ஐயா இது ஆண் ஜாதகம் தானே?
பெண் ஜாதகங்க, பேர் சொல்லக்கூடாது, பெண் ஜாதகம். இந்த ஜாதகத்துக்கு கல்யாணமெல்லாம் ஆயிருச்சு. இவங்களோட வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் நடக்கும், இதுக்கு பற்றி இன்றைக்கி முடக்கை பற்றி இன்றைக்கி தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகம் பார்க்க வந்தால் முதல் முடக்கு என்ன, அதனுடைய கர்மா எங்கே இருக்குது, லாக் ஆகிருக்கு, இது எல்லாமே தெரிஞ்சு. ம்
ஐயா இந்த ஜாதகத்துல குரு பகவான் முடக்கா இருக்காருங்க ஐயா.
ஆ முடக்கு தோ முதல் முடக்கு நச்ச முடக்கு முடக்கு எந்த ராசி?
தனுசு ராசிங்க ஐயா.
ஆ, வெரி குட். அதை சொல்லுங்கள் முதல்ல.
மூல நட்சத்திரம் முடக்குங்க ஐயா.
முடக்கு எங்கே விழுந்திருக்குது? என்னங்கம்மா?
அவரு குரு போய் ரெ- மூல மூல நட்சத்திரம் முடக்குங்க ஐயா. குறி காட்டுறது சூரியன் நின்று குறி காட்டுறது வந்து மூல நட்சத்திரம்.
நல்லா பாருங்க. சூரியன் என்ற நட்சத்திரம் பூராடம்.
அந்த குரு பகவான் போயிட்டு கேதுவோட ரெண்டாம் பாவம் குடும்ப சாரத்துல போய் உட்காந்துட்டாரு.
சூரியன் என்ற நட்சத்திரம் வந்து பூராடம்.
ஆமாங்க ஐயா.
பூராடத்துக்கு முடக்கு அதுதான். பரவாயில்ல, சொல்லுங்க.
ஐயா, இவர் இவங்களுக்கு குரு பகவானே முடக்கு, லக்னமும் குரு சாரம் வாங்கியிருக்கு.
ம்.
அதே குரு பகவான் ரெண்டாம் பாவமான குடும்பஸ்தானத்துல போய் உட்காந்துட்டாரு கேதுவோட.
ஆ
அப்ப குடும்பத்திலயும் பிரச்சனை, அவங்களுக்குள்ளேயும் பிரச்சனை. அவங்க கணவர் வழி சார்ந்த சில இதெல்லாம் வந்து வெ- வெளியே வந்து எதுவும் எந்த ஒரு நல்ல ஒரு காரியங்களும் வெளியில வந்து அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையா இருந்திருக்குங்க ஐயா.
சரி, ரைட்
அதாவது தாமரையில தண்ணி மாதிரி தான் நல்லதெல்லாம் பார்த்திருப்பாங்க.
ரைட்டு, ரொம்ப சந்தோஷம். ஆ, அடுத்தது வேற யாராவது சொல்ல விருப்பம் இருக்கா? ஆய்வு தான், யார் வேணால் சொல்ல, ஓப்பனாக சொல்லுங்கள்.
ஐயா, நான் சொன்னது தவறா இருந்தா மன்னிச்சுக்கோங்க ஐயா.
அப்படி இல்லை, அப்படி இல்லை, நீங்கள் சொல்லணும். சொன்னால் தானே உங்ககிட்ட இருந்து என்னென்ன விஷயம் வருது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ தானே உங்களை சரி பண்ண முடியும். அடுத்தது வேறு யாராவது சொல்ல விருப்பம் இருக்கா? இருபத்தி நாலு இருபத்தஞ்சு பேர் இருக்கீங்க, யாராவது சொல்கிறீங்களா?
ஐயா, மு- முடக்கு நாதனோட புதன் பகவான் இருக்கிறதுனால இவங்களுக்கு படிப்புல கொஞ்சம் பிரச்சனை ஏற்ப- படிப்பு அதாவது தொழில் தொழில் ஏன் முடக்குநாதன் லக்னத்தை பாக்குறாருங்க ஐயா.
படிப்பு. ஆ,
முடக்குநாதன் லக்னத்தை பாக்குறதுனால இவங்களுக்கு ஆம், ப- லக்ன ரீதியான அந்த காரகம் எல்லாம் பாவ ப்ராப்ளத்துல இருக்குங்க ஐயா.
முடக்குநாதன் எப்படி லக்னத்தை பார்க்குறாருங்க?
சூரியன் ஏழா சூரியன் தன்னோட வீட்டுல இருந்து ஏழாவது இடத்தை பாக்குறாரு.
ஆ சரிங்க. சூரியன்.
ஐயா வணக்கம் ஐயா, சென்னை பூங்கோதை.
ஆ சரிங்கம்மா.
இவங்களுக்கு குழந்தை பாக்கியம், அதாவது சுக்கிரன் சூரியன் வந்து சுக்கிரன் சாரம் எட்டுல போயிருக்காரு, ஐந்து குடைவர்.
ஆ
புத்திர காரகரும் கேது கூட சேர்ந்திருக்காரு.
ஆ ஆ அம்மா, அந்த ஜாதகத்தை நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் பார்த்துருப்பீங்க.
குழந்தை.
இந்த ஜாதகத்தினுடைய முடக்கு தோஷத்தை எப்படி கண்டுபிடிச்சிங்க, முடக்கை நீங்கள் எப்படி எடுக்கிறீங்கங்கிற விஷயத்த இப்போ நம்ம சொல்ல போகிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வந்தாங்கன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னா, இந்த ஜாதகம் ஏழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று திங்கக்கிழமை, பிரமோத வருஷம் மார்கழி மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஆறு மணிக்கு சாயந்தரம் அவங்க பிறந்திருக்காங்க. இவங்க ஜாதகம் மிதுன லக்கணம், ரெண்டில் கேது குரு வக்கரம், ரெண்டில் குரு, நாலில் சந்திரன், ஏழில் சூரியன் புதன், எட்டில் சனி சுக்கிர ராகு, பன்னெண்டில் செவ்வாயும் மாந்தியோட. இப்போ போயிட்டு இருக்கக்கூடிய காலம் குரு திசையில் புதன் புத்தி நடக்குது. இந்த ரெண்டை மட்டும் நீங்கள் கரெக்டாக எழுதிருங்க. குரு திசையில் புதன் புத்தி, குரு திசையில் புதன் புத்தி, ராகு அந்தரம். குரு திசையில் புதன் புத்தி, ராகு அந்தரம். சரி, இப்போ இந்த ஜாதகருக்கு இப்போ என்னன்னா, அம்மா சொன்ன மாதிரி இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள குழந்தை தான் பிரச்சனை.
குழந்தை தான் பிரச்சனை. இந்த குழந்தை அவங்க ஜாதகத்தில் நாலஞ்சு வருஷமாக அவங்க வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் குழந்தை பாக்கியம் கிடைக்க மாட்டேங்குது. அதனால இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர மாட்டேங்குது. இப்போது இது நீங்கள் எழுதுறதை ஸ்டாப் பண்ணிடுங்க, இதை கவனிங்க. இந்த ஜாதகத்தில் நீங்கள் கவனிங்க. ஒரு ஜாதகத்தில் சூரியன் என்ற நட்சத்திரம் பூராடமாக இருந்தால் தனுசு வீடு முடக்காது. இந்த தனுசு வீடு முடக்கானா மட்டும் பத்தாது, இந்த ஜாதகியுடைய லக்னமே வந்து மிதுன லக்னம் தான். இந்த லக்னாதிபதி போய் ஏழில் முடங்கணுங்காட்டி இந்த அம்மா என்னைக்கு கல்யாணம் பண்ணாங்களோ அன்னையிலேருந்து இவங்க சந்தோஷமாக இல்லை. இப்போ உங்களுக்கு புரியுதா? ஏழாம் இடம் வந்து பாதகம். அப்போ பாதகமே முடக்காய் போச்சு. பத்தாவதுக்கு லக்னமே மிதுன லக்னத்தில் பிறந்தாங்க. அந்த லக்னாதிபதி புதனும் போய் கரெக்டாக தனுசுலேயே உட்காந்து முடங்கி போச்சு. அப்போ இந்த அம்மா ஏழாம் இடம் என்பது தாம்பத்திய வாழ்க்கை. இந்த லக்னாதிபதி வந்து முடக்கில் மாட்டிக்கிறனால கணவனால் தாம்பத்தியத்தினால குழந்தை பிறக்க முடியல. இதுதான் பிரச்சனை. அப்போ ஏழு குடைவர் கணவன் எப்படி இருக்கிறாருன்னு பார்த்தா கணவன் ஸ்தானம் வந்து ஏழாம் இடம். அந்த ஏழு குடைவர் குரு போய் முடக்காதிபதியே போய் வக்கரமாயி குடும்பஸ்தானத்தில் பேருக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. குடும்பம்னு ஒன்று இருக்குது, அந்த பிரிவினை இல்லாமல் இருக்காங்க. ரெண்டாம் இடம்ங்கிற குடும்பஸ்தானத்தில் போய் வக்கரமாகி போச்சு. பார்த்தீங்களா? சரி, இதுக்கு ஒரு சூட்சமம் என்னன்னா, இந்த பூராட நட்சத்திரத்தில் போய் முடக்கு தோஷமாயி ஏழாம் பாவம் இருந்ததுனால அவங்களுக்கு குழந்தை கிடைக்காததுக்கு என்ன காரணம்னு சொல்லுங்க பார்ப்போம். குழந்தை இல்லைன்னு சொல்லியாச்சு, இது வரைக்கும் குழந்தை இல்லை. இதுக்கு மெயின் காரணம் என்னன்னு சொல்லுங்க. சொன்னவங்க ரொம்ப சூப்பர்.
சார், சூரியனுக்கு அஞ்சாம் இடம், அ- அஞ்சாம் அதிபதி செவ்வாய் ஆறுல போயிருச்சுங்க.
ஆ
அதனாலயும் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது தாமதம், கிடைக்காம இருக்கிறது தாமதம்.
சரிங்க.
ஐயா, அஞ்சு கூடிய மாந்தியோடு பன்னெண்டுல நிக்கிறாங்க ஐயா.
ஆ அந்த பன்னெண்டாம் பாவம் கட்டில் சுகம் தாம்பத்திய வாழ்க்கையிலையும் போய் மாந்தி உட்காந்துக்குது. அது ஒரு குற்றம் தான். கரெக்டு தான் சொல்லுங்கள். அது ஒரு குற்றம் தான். குழுகன் என்ன வீடு குட்டிச்சவர் இருந்தாங்க. அப்போ அந்த காலத்தில் வந்து அந்த குழுகன் வந்து பன்னெண்டாம் படம் படுக்கை அறை கட்டில் சுகத்தில் போய் அது இருக்கிறது பெரிய தவறு தான். அடுத்தபடியே என்ன பிரச்சனைனால குழந்தை கிடைக்கலன்னு சொல்லுங்கள். இந்த பொண்ணோட ஜாதகத்தில் தான் இவ்வளோ பிரச்சனை. ஆனால் இந்த பொண்ணோட ஜாதகத்தில் பிரச்சனையாக இருக்கிறனால நான் என்ன சொன்னேன்னா, உங்களுக்கு இன்னும் சொல்கிறீங்களா, நான் சொல்லவா?
சொல்லுங்க ஐயா, நீங்களே சொல்லுங்க ஐயா.
இந்த ஜாதகர் மெயினாக, அதாவது நான் பார்த்தோன்னே என்ன சொன்னேன்னா, உயிரணுக்கள் சக்தி கம்மியாக இருக்கக்கூடிய மாப்பிள்ளையை நீங்கள் திருமணம் பண்ணிக்கிறீங்கன்னு சொன்னேன். அந்த அம்மா எப்படி சார் இது இப்படி அப்படின்னு கேட்குறாங்க.
மூணாம் இடத்தை பாத்தீங்களா ஐயா?
அதை சொல்கிறேங்க. இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே நான் என்ன சொன்னேன்னா, உயிரணுக்கள் சக்தி குழந்தை பாக்கியம் பெற்றுக்கிறதுக்கு உயிரணுக்கள் சக்தி கம்மியாக இருக்கக்கூடிய மாப்பிள்ளையை நீங்கள் திருமணம் பண்ணியிருப்பீங்கன்னு சொன்னேன். அந்த அம்மா பார்த்துட்டு சொல்ல முடியல. ஒரு பெ அவங்ககிட்டருந்து ஓப்பனாக சொல்லிட்டாருங்கிற மாதிரி ஒரு விஷயம், உண்மையை சொல்லிட்டாருங்கிற ஒரு விஷயம். இதுக்கு நான் என்ன சொன்னேன்னா, அது எதனால் எதனால் அப்படி சொன்னேன் அப்படின்னா, அவங்க சொன்னதும் கரெக்டாக வந்து ரூலும் கரெக்டாக வந்தது. சூரியன் என்ற நட்சத்திரம் என்னன்னு பாருங்க,
ஐயா பூராடம் சுக்கிரன்.
சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த சுக்கிரன் வந்து லக்னத்துக்கு எத்தனை குடைவர்?
ஏழு குடைவர் ஐயா.
ஏழு குடைவரா? இப்போ மாற்றிட்டாங்களாமா?
அஞ்சு அஞ்சு பன்னெண்டு
அஞ்சு
எட்டுல நிக்கிறாருங்க.
பன்னெண்டு கூட அஞ்சு பன்னெண்டு கூட.
ஆ அஞ்சு பன்னெண்டு அஞ்சு பன்னெண்டு குடைவர். அப்போது அஞ்சாம் இடம் அஞ்சாம் இடம் தான் குழந்தை, பன்னெண்டாம் இடம் தான் பன்னெண்டாம் இடம் தான் படுக்கை அறை, கட்டில் சுகம் பன்னெண்டு. அப்போ அஞ்சு குழந்தை. இந்த அஞ்சு பன்னெண்டு சம்மந்தப்பட்ட நட்சத்திரமே போய் முடக்கணும் பண்ண அவங்க நேரடியாக குடும்ப சந்தோஷத்தில் ஈடுபட்டு கட்டில் சுகத்தாலையும் அந்த பெண்ணுக்கு கொடுக்கக்கூடிய யோகாதிபதியும் எதுவும் இல்லாமல் அந்த அஞ்சாம் இடம் முடக்கு நட்சத்திரம் கரெக்டாக சுக்குலம் என்பது உயிரணுக்கள். சுக்கிரன் வேற, சுக்குலம் வேற. சுக்குலம் என்பது உயிர். அவரே போய் முடக்கு நட்சத்திரமாகி லக்கணத்துக்கு எட்டாம் இடம் ரகசியமாக போய் உட்கார்ந்ததுனால அந்த ஜாதகருக்கு அஞ்சு வருஷமாகியும் குழந்தை கிடைக்கல. எப்படி
சூப்பர் ஐயா, அருமையா சொல்.
இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா?
ஐயா, அந்த முடக்கு பற்றி மறுபடியும் சொல்லுங்க ஐயா.
புரியுது ஐயா, புரியுது.
யாரோ சொல்ல வரீங்கன்னா,
அந்த முடக்கு எப்படி ஏற்படுது அதை ஒரு முறை ரீகால் பண்ணுங்க ஐயா.
முடக்கு நட்சத்திரத்துக்கு உங்களுக்கு முடக்கு பேட்டர்ன் இருக்கும் பாருங்க. முடக்கு பேட்டர்ன் இருக்கா உங்ககிட்ட?
இல்லைங்க ஐயா, என்கிட்ட.
முடக்கு பேட்டர்ன் உங்களுக்கு நீங்கள் வாங்கிக்கங்க. அந்த முடக்கு பேட்டர்ன்லேருந்து தான் நம்ம எடுத்திருக்கோம். அது வந்து நம்ம குழுவில் யாரோ ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட நீங்கள் வாங்கிக்கங்க, வெளியே விடாதீங்க. அந்த முடக்கு நட்சத்திரம் அது தனுசு வீடாக வந்ததுனால சூரிய அதாவது சுக்கிரன் வந்து நல்லா பாருங்கள் அந்த ஜாதகத்தை. இந்த பொண்ணுக்கு ஏழாம் இட கணவன் ஸ்தானம் முடக்காயி, அஞ்சாம் இட புத்திரஸ்தானமும் புத்திரஸ்தானமே முடக்கு நட்சத்திரமாகி, பன்னெண்டாம் இட கட்டில் சுகம் தாம்பத்திய வாழ்க்கைக்கு உண்டான நிம்மதியான தூக்கத்துக்கு உண்டான ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அஞ்சு பன்னெண்டு குடைவரே முடக்கு நட்சத்திரமாகி அவரே போய் எட்டில் போய் அவர் போய் பாவ கிரகங்கள் சனி ராகுக்கு சென்டரில் சுக்கிரன் மாட்டிட்டாரா?
ஆமாய்யா, சார பரிவர் சுக்கிரன் சூரியன் ரெண்டு பேரும் சார பரிவர்த்தனை வர்றது.
ஆ பத்தாவதுக்கு குருவும் வக்கரமாயிட்டாருங்களா? குழந்தைக்கு உண்டான கிரகம் வக்கரமாயிருச்சா? குழந்தைக்கு உண்டான கிரகம் வக்கரமாயிருச்சுங்களா? அதே போல் சூரியன் தான் கரு வளர்ச்சி எல்லாமே, அவரும் முடக்கு நட்சத்திரம் வாங்கியிருக்காரா? சரி, நாலாம் இடத்துலயே சந்திரன் காரகோ பாவநாசம் ஆயிருச்சா? நாலாம் இடம் என்பது தாய், தாய் காரகனே தாய் வீட்டில் இருக்கிறனால காரகோ பாவநாசம். நாலாம் இடம் என்பது தாய் வீடு, வாகனம், சொத்து, சுகம். எது இருந்து இந்த அம்மா அனுபவிக்க முடியாது.
இவ்வளவு பிரச்சனை இருக்கிறனால அந்த ஜாதகத்துக்கு மெயினாக குழந்தை பாக்கியம், கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனால் குழந்தை கிடைக்கல. கல்யாணம் ஆகிறதுக்கு போராடி இருக்காங்க, சரியான போராட்டம். ஏழாம் இடமே முடக்கு. அப்போது கல்யாணம் ஆகிறதுக்கே இவ்வளோ போராட்டம். பத்தாவதுக்கு என்ன திசை நடக்குதுங்க?
முடக்கதிபதி தசைதாங்க ஐயா, குரு
பாதகாதிபதி பாதகாதிபதி அவர் பாதகாதிபதி உச்சம் பெற்று
ஆ கு பாதகாதிபதி திசை ப்ளஸ் முடக்காதிபதி திசை. அப்போது இந்த பொண்ணுக்கு சந்திரன் திசை ரெண்டு வருஷம் நாலு மாதம் பதினெட்டு நாள் இருப்பு.